இலக்கிய சிந்தனை விருது, அதே போன்று தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய விருது, சுஜாதா விருது, எல்லாவற்றையும் விட சாகித்ய அகாடமி விருதினை பெற்றிருக்கக்கூடிய தமிழினுடைய முதுபெரும் எழுத்தாளர் சோ Dharman அவர்கள் இதோ உங்கள் முன்னால் முழங்க வருகிறார்கள். ஐயா அவர்களை பலத்த கரவொலியை தந்து வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
ஊரும் இலக்கியமும் என்கின்ற தலைப்பிலே ஒரு அருமையான உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சக படைப்பாளியான சகோதரி அருண்மொழி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிக கச்சிதமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் சவுந்தர மகாதேவன் அவர்களே, மற்றும் கூடியிருக்கின்ற இலக்கிய ஆர்வலர்களே, உங்கள் அனைவரையும் நான் இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். எனக்கு இன்றைய தினம் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்பது இலக்கியமும் வாழ்வும். இலக்கியம் என்றாலே வாழ்வுதான், வாழ்க்கைதான். வாழ்க்கையினுடைய ஒரு பகுதிதான் இலக்கியம். ஆனால் வெறுமனே வாழ்க்கையை பதிவு செய்வதல்ல இலக்கியம். அது சுயசரிதை அல்லது கட்டுரை. அப்படின்னா வாழ்க்கை என்றால் என்ன? நவீன இலக்கியவாதி காட்டுகின்ற வாழ்க்கை என்பது வாழ்க்கையின் உள் மதிப்புகளை, வாழ்க்கையில் உள்ள அற உணர்வுகளை, வாழ்க்கைக்கு அப்பால் உள்ள ஒரு வாழ்க்கையை, நம் கண்ணுக்கு புலப்படாத வாழ்க்கையை வெளிக்கொண்டு வந்து அதை ஒரு புனைவின் மூலமாக தன்னுடைய சிறுகதைகளிலோ நாவல்களிலோ அல்லது கவிதையிலோ கொண்டு வருவதுதான் வாழ்க்கை, இலக்கியவாதி காட்டுகின்ற வாழ்க்கை. இன்றைய காலகட்டத்திலே இலக்கியவாதிகள் முன்னால் உள்ள ஒரு பெரும் சவால் என்னவென்றால், வாசகனுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. கூகுள் அதை சாத்தியமாக்கி இருக்கிறது. இன்றைய தினம் எழுத்தாளனை விடவும் விஷய ஞானம் உள்ளவனாக வாசகன் மாறியிருக்கிறான் என்கின்ற யதார்த்த உண்மையை புரிந்து கொண்டுதான் நாங்கள்லாம் இனிமேல் பேனா பிடிக்க வேண்டும். தெரியாத விஷயம் ஒண்ணுமே கிடையாது. சுட சுட எல்லா விஷயங்களும் தொலைக்காட்சி மூலமாக ஒளிபரப்பப்படுகின்றன, செய்திகளாக வாசிக்கப்படுகின்றன, காலை பத்திரிகை செய்திகளாக வந்து விடுகின்றன. இதில் புதிதாக எழுதி ஒரு புத்தகம் வெளியிட்டு அதை வாசிக்க வைப்பது என்பது இன்றைக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. மாபெரும் சவால் இன்றைக்கு எழுத்தாளர் முன்னால் வேண்டிய சவால் அதுதான். சகோதரி அருள்மொழி அடிக்கடி குறிப்பிட்டார்கள் தெரியுமா, புனைவு, மித். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த புனைவு மித்தை வந்து நீங்க உண்மைன்னு ஏத்துக்கிறவும் முடியாது, பொய்ன்னு நிராகரிக்க முடியாது. அது அப்படியே மிதந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும், காற்றுல மிதக்கும், அது ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா அவ்வளவு அற்புதமான விஷயம் மித்து. அந்த மித்துக்களெல்லாம் எடுத்து அதை தன்னுடைய படைப்புகளிலே எப்படி கொண்டு வந்து சேர்ப்பது என்பது பெரிய கலை, மிகப்பெரிய கலை அது. இல்லைன்னா துண்டை தொக்கிக்கிட்டு நிற்கும், அது தேவையில்லாத மாதிரி தெரியும். ஆனால் மிக சரியான இடத்துல அது பொருத்தி வைத்து விட்டோம் என்றால் அதுதான் அந்த புத்தகத்தினுடைய பேசப்படக்கூடிய பகுதியாகவும் இருக்கும்.
சங்க இலக்கியங்களை எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையை பேசுவதற்கு அவர்களுக்கு ஏராளமான விஷயங்கள் இருந்தன. வாழ்க்கையை 5 விதமாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று பிரித்து வைத்துக் கொண்டார்கள். 5 விதமான மக்கள் வாழக்கூடிய அந்த பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய முக்கியமான கலாச்சார பண்பாட்டு விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு பண்ணினார்கள். மிக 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 மிகவும் தோதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் இழந்த கலாச்சாரங்களை, மறைந்து போன பண்பாட்டு விழுமியங்களை எல்லாம் தோண்டி எடுத்து நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு இடத்திலே நாம் இருக்கின்றோம். இன்று அது ஒரு பெரிய கலை. இந்த தலைமுறைக்கு எதுவுமே தெரியாது, கிராமங்களை பற்றி எதுவுமே தெரியாது. நான் இப்போ சமீபத்தில் இந்த ஜனவரியில் என்னுடைய நூல் ஒன்று வெளிவந்திருக்கு, கிராமத்து சித்திரங்கள் என்கின்ற ஒரு நூல், ஒரு 350 பக்கம் உள்ள நூல். அதுல என்னன்னா 100 வருஷத்துக்கு, அதாவது 70-80 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிராமங்கள், இந்த தலைமுறைக்கு எதுவுமே தெரியாத ஒரு கிராமத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் பதிவு செய்வதற்கு இனிமேல் ஆள் கிடையாது. அது ஒரு விஷயம். எனக்கு பிறகு என்னுடைய கரிசல் பிரதேசத்தை எழுதுவதற்கு யாருமே இல்லை என்ற கவலையுடனே நான் இருக்கிறேன். அதனால எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் கொட்டிடணும். நைனாவுக்கு பிறகு கீராவுக்கு பிறகு நான் எல்லாத்தையும் எழுதிடணுங்கிற வெறித்தனமா எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் எழுத்தாளர் நிறைய இருக்கலாம், எழுதணும்ல. இப்ப தாமிரபரணியை பற்றி எத்தனை நாவல்கள் வந்திருக்கு கேட்கிறேன். ஏதாவது நாவல்கள் வந்திருக்கா? 8 அணைக்கட்டுகள், பிரமாதமான அணைக்கட்டுகள். ஒவ்வொரு படித்துறைக்கும் ஒரு கதை உண்டு, ஒவ்வொரு கல்மண்டபத்துக்கும் ஒரு கதை உண்டு. கன்னடியன் கால்வாய் என்றால் என்ன, அதை பற்றி தனியாக ஒரு நாவல் எழுதலாம். 8வது அணைக்கட்டான ஸ்ரீவைகுண்ட அணைக்கட்டை கட்டுவதற்கு கேடி கோசல்ராம் பட்ட பாடுகளை ஒரு நாவலாக எழுதலாம். அவ்வளவு பாடுபட்டு தான் நிறைய கேடி கோசல்ராம் கட்டியிருக்காரு. அவருடைய கிறிஸ்டியெல்லாம் படிக்கும்போது சுலோச்சன முதலியார் பாலம் உருவான கதை, ஏராளமான விஷயங்கள். பேத்வாரா சட்டம் என்ற ஒரு சட்டத்தை இழுத்து விவசாய மக்கள் ஸ்ரீவைகுண்டம் ஏரியாவில் உள்ள விவசாய கூலி தொழிலாளர்கள் போராடிய போராட்டம், அதனால் நடந்த துப்பாக்கி சூடுகள், எவ்வளவு விஷயங்கள் எழுத வேண்டிய விஷயங்கள். இதையெல்லாம் எழுத்தாளன் போய் ஆய்வு செய்து மிக கஷ்டப்பட்டு அவங்களிடமிருந்து அந்த தகவல்களை சேகரித்து அப்பதான் எழுத முடியும் வாழ்க்கையை. இப்போ என்னுடைய சூழ் நாவல் 2016 வெளியே வந்தது. 2016 வெளிவதற்கு முன்னாடி நான் அதை 2010 ஆண்டு காலம் நான் அதை பற்றி ஆய்வு மேற்கொண்டேன். 10 ஆண்டுகள் எழுதுவதற்கு எனக்கு ஒரு வருஷம்தான், ஒரே ஒரு வருஷம். 2000லிருந்து 2015 வரைக்கும் பயங்கரமான ஒரு நீர்நிலைகளை பற்றிய ஒரு ஆய்வு தமிழ்நாடு முழுக்கும் போய் அந்த கண்மாய்களை பற்றி ஆய்வு பண்ணி, பிரிட்டிஷ்காரன் காலத்தில் எப்படி இருந்தது கண்மாய்கள், சுதந்திரத்துக்கு முன்னாடி ஜமீன்தார்களிடம் எப்படி கண்மாய்கள் இருந்தன, சுதந்திரத்துக்கு பின்னாடி நம்முடைய அரசியல்வாதிகள் எப்படி கண்மாய்களை பராமரிக்க தவறினார்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எடுத்து அந்த மக்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் பதிவு பண்றதுக்கு எனக்கு 10 ஆண்டுகள் ஆயிருக்கு.
அவ்வளவு கஷ்டப்பட வேண்டி இருக்குது. இல்ல, இப்ப சங்க இலக்கியத்தை நீங்க படிச்சிட்டீங்கன்னா அங்க உள்ள வாழ்க்கை உங்களுக்கு அப்படியே தெரிஞ்சிடும். நீங்க அதை ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இப்ப குறுந்தொகை வந்து சங்க இலக்கியத்திலே ரொம்ப முந்திய ஒரு இலக்கிய அமைப்பு, இலக்கிய பிரதி. அது என்ன சொல்லுது? விருந்துண்ண யாரும் உள்ளீரோ என்று எட்டி பார்த்து கதவு சாத்தினால் ஒரு வரி வருது. அதுல அந்த ஒரு வரி நமக்கு ரொம்ப, எனக்கு ரொம்ப முக்கியமான வரியா படுது. அது ரொம்ப இந்த காலத்துல அந்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. இரவு எல்லா வேலையிலும் முடித்து தூங்க போகின்ற போது கூட அந்த இல்லத்து அரசி வெளியே போய் எட்டி பார்த்து யாராவது சாப்பிட்றதுக்கு பசியோடு இருக்காங்களா என்ன எட்டி பார்த்துட்டு தான் கதவை பூட்டினாலும் ஒரு வரியை பதிவு செய்யதான் குறுந்தொகையில். இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன? இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு விருந்தோம்பெல்லாம் என்னங்கதான் இல்லாம போச்சு. அப்ப இந்த காலம் நாங்க இதெல்லாம் பதிவு பண்ணித்தான் ஆகணும். இப்ப புதுசா தாய்மார்கள்லாம் ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. யாராவது வீட்டுக்கு போனோம்னா உங்களை சாப்பிட சொல்லலாம், நீங்களும் எங்க வீட்டுல சாப்பிடுவீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இனிமேல் நாங்களாம் இதெல்லாம் எழுதணும். இது சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்ப அந்த விருந்தோம்பலுங்கிற எனக்கு இப்ப சிலப்பதிகாரம் இருக்கு. சிலப்பதிகாரத்தை பற்றி பட்டிமன்றங்கள் நடக்குது, உரைகள் நடக்குது, நிறைய பேசுறாங்க. சிலப்பதிகாரத்தை பற்றி பேசாத நாட்களே கிடையாது. எல்லாரும் பேசக்கூடிய ஒரே விஷயம் கண்ணகி, கற்பு, சிலம்பு. இதை மீறி சிலப்பதிகாரத்துல ஏதாவது பேசியிருக்காங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. எல்லாம் சுத்தி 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 இந்த இதுக்குள்ளதான் வருவாங்க. ஆனா எனக்கு இந்த விஷயங்கள்லாம் முக்கியமான விஷயங்களாக படவில்லை. அதுல உள்ள வாழ்வை சித்தரிக்கக்கூடிய இரண்டு வரிகளை மட்டுமே நான் படிப்பேன். அந்த இரண்டு வரிகள் தான் எனக்கு முக்கியம். ஒரு சிலம்பு இருக்குது கையில, மதுரையில வந்து அது வித்து நம்ம பிழைச்சிக்கிடலாம், சிலம்பு ஒரு சிலம்பை வித்து பிழைச்சிக்கிடலாம்னு சொல்லிட்டு கண்ணகியும் கோவலனும், அதாவது அந்த பிரிவுக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். கூட கவுந்தியடிகள் வர்றாங்க. வரும்போது கண்ணகிக்கும் கோவலனுக்கும் நடக்கின்ற ஒரு சின்ன உரையாடல் ரொம்ப முக்கியமான பகுதி. கோவலன் கேட்கிறார், கண்ணகி, நான் பிரிந்திருக்கும் போது நீ ரொம்ப வருத்தப்பட்டிருப்பிய, இது ஆணாதிக்கத்தினுடைய உச்சம். அதுக்கு கண்ணகியினுடைய பதில் என்ன தெரியுமா? கண்ணகி சொல்லுகிறா, ஒரு வருத்தமும் படலை நான். எதுக்கு வருத்தப்படணும்? ஆனா எதுக்காக வருத்தப்பட்டேன் தெரியுமா? எதுக்காக வருத்தப்பட்டேன்? நாம் இருவரும் ஒன்றாக இருக்கின்ற போது அன்றாட நம்முடைய வீட்டுக்கு யாசகர்கள் வருவார்கள், பண்டாரங்கள் வருவார்கள், பரதேசிகள் வருவார்கள், வழிப்போக்கர்கள் வருவார்கள். அவ்வளவு பேருக்கும் நான் என் கையினாலே சோறு ஆக்கி போட்டேன். அவர்கள் சாப்பிட்டு விட்டு மனசார என்னை வாழ்த்தி விட்டு போகும்போது அந்த இருக்கிற சந்தோஷம், அதை மட்டும்தான் நான் இழந்தேன். ஏன்னா நான் தனியா இருக்கேன், யாரும் வரக்கூடாது, வரமாட்டாங்க. இந்த சந்தோஷத்தை இழந்தேனே தவிர நீ பிரிஞ்சு போனதுனால ஒரு சந்தோஷத்தை இழக்கல, போய்க்கிறேன்ட்டான். நெத்தி அடி கோவலனுக்கு. இதெல்லாம் ரொம்ப ரசிப்பேன். இப்படியான விஷயங்களை நான் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். அதே மாதிரி ராமாயணம், நீங்க ராமாயணத்தை படிங்க.
சீதையினுடைய சூர்பனகை நடந்து வரக்கூடிய அழகு எல்லாரும் பேசுவாங்க. பட்டிமன்றத்துல சீதையை பற்றி பேசுவாங்க, ராமனை பற்றி பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. அது யதார்த்தமானது. அது உள்ள நுண் விஷயம், அந்த உள்ள அடுக்குன்னு சொல்றோம் தெரியுமா, அதுதான் வாழ்க்கை. அதை எடுக்கணும் வெளியில. ஒரு படைப்பாளி வந்து அதை எடுக்கணும் வெளியில, எடுத்தா தான் அந்த படைப்பு நிற்கும். சீதை சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள் அசோகவனத்துல. ராமனுடைய தூதுவனாக அனுமன் அங்கே செல்கின்றான். சீதையை கண்டுபிடித்து விட்டு தான் இன்னார் என்ற அறிமுகம் ராமன் கொடுத்த கணையாளியை காட்டி நான் ராமனுடைய தூதுவனாக வந்திருக்கிறேன் என்கிற அடையாளத்துடன் அவர்கள் இருவருக்கும் நடக்கின்ற ஒரு சின்ன உரையாடல். கம்பன் அந்த இடத்துல நிற்கிறான். பேசிக்கொண்டிருக்கும் போது ராமன் எப்படி இருக்கிறார்? நன்றாக இருக்கிறார். சீதை கேட்கின்ற ஒரு கேள்வி, விருந்தினர்கள் வந்தால் உபசரிப்பதற்கு வருத்தப்படுவாரே, சங்கடப்படுவாரே, பார்த்தீங்களா? அவ இருக்கிற சூழ்நிலை என்ன? அடுத்த நிமிஷம் எதுவும் நடக்கலாம், ராவணனால் எதுவும் நடக்கலாம், உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். ஆனால் அவர் அந்த சூழ்நிலையிலையும் அவள் எதை பற்றி கவலைப்பட்டாலாம், விருந்தினர் வந்தால் அதை உபசரிப்பதற்காக ராமன் வருத்தப்படுவாரே என்ற கவலையை கம்பன் பதிவு செய்கின்ற போது கம்பன் என் மனசிலே வந்து உட்கார்ந்து கொள்கிறார். இந்த மாதிரியான நவீன கதைகளுக்குள்ள நீங்க போனீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கதைகள் நிறைய இருக்குது, ஏராளமா இருக்குது கதைகள். இதுல தான் நம்ம எடுக்கணும். உள்ள போய் இதில் எடுக்கும் போதுதான் அந்த படைப்பு வந்து நிற்கும்.